வணக்கம், நான் சந்திரசேகர் பேசுகிறேன். சிம்மராசி அன்பர்களுக்கான 2019ஆம் ஆண்டுக்கான அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங் டைமுங்க. அதாவது அதிசார குரு பெயர்ச்சியின் மூலமாக சிம்மராசி அன்பர்கள் ஒரு நல்ல வலுவான டயத்துக்கு வந்து கண்டிப்பாக போகிறாங்க. எப்படின்னு கேளுங்க. ஃபஸ்ட்டு அதிசாரம்னா என்ன அப்படி பார்ப்போம். புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி வியாழக்கிழமை இரவு 10:05க்கு துலாம்லேருந்து விருச்சிக ராசிக்கு 2018ஆம் ஆண்டு பெயர்ச்சி அடைஞ்சார். துலாம்லேருந்து விருச்சிகத்துக்கு போன குரு ஒரு வருஷம் காலகட்டம் சஞ்சாரிக்கணும். அப்படி சஞ்சாரிக்காமல் அதிசாரமாக விருச்சிகத்துலேருந்து இப்போ குரு பகவான் வந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்ச் மாதம் 13ஆம் தேதி. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா மே 19ஆம் தேதி வரைக்கும் சஞ்சாரிக்கிறார் தனுசுல. மார்ச் 13 டு மே 19. இந்த மார்ச் 13 டு மே 19 அதிசாரத்தில் வந்து சஞ்சாரிக்கிறது பேர் தான் அதிசார குரு பெயர்ச்சின்னு அர்த்தம். இந்த அதிசார குரு பெயர்ச்சி வந்து ஒரு முழு குரு பெயர்ச்சி கிடையாது. இது வந்து ஒரு தற்காலிக குரு பெயர்ச்சி அப்படிங்கிறத சொல்லலாம். மார்ச் மாதம் 13ஆம் தேதி 28 நாளிகை 5 வினாளிகைக்கு மாலை மணி 5:39க்கு கேட்ட நட்சத்திரம் 4ஆம் பாதத்துலேருந்து மூல நட்சத்திரம் 1ஆம் பாதத்துக்கு சஞ்சாரிக்கிறார் குரு பகவான். இந்த சஞ்சாரிக்கிறதுனால சிம்மராசிக்கு மாற்றம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். எப்படின்னு கேட்டிங்கன்னா அதிசாரத்தில் இருக்க குரு பகவான் வந்து ஒரு நன்மை பலனோ தீமை பலனோ அதிகமாக தர்றதில்லை. ஆனால் நன்மை பலனோ ஒரு 50% கண்டிப்பாக தருவார். அப்போ தரும்போது நமக்கு வந்து அது நல்ல யோகம். ஏன்னா சிம்மராசி என்பவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனுசுக்கு குரு பகவான் பயிற்சி அடையிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. திரவிய லாப கட்டம்னு சொல்லுவாங்க, நல்ல யோக கட்டம்னு சொல்லுவாங்க. புத்திரஸ்தான பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கே குரு பகவான் பயிற்சி அடைகிறார். அப்போ அவருடைய வீட்டில் தனுசு வந்து பார்த்திங்க அப்படின்னா குரு பகவானுடைய வீடு, அவருடைய வீட்டுக்கு அவர் வந்து பயிற்சி அடையும் போது இன்னும் சிம்மத்துக்கு வந்து அதிகமான பலன்கள் வந்து நல்ல மிகுதியாக ஏற்படும். இப்போ ராகு கேது பயிற்சி வந்து ஒரு சப்போர்ட். இப்போ ராகு பகவான் வந்து 11ஆம் இல்லத்தில் வந்து சிம்மத்துக்கு அமர்ந்தது ஒரு சப்போர்ட் வந்து இப்போ இந்த 2019 இப்போ ஒரு குரு பகவானும் வர்றது ஒரு பிக் அடிஷ்னல் சப்போர்ட் அப்படிங்கிறத சொல்லலாம் சிம்மராசி அன்பர்களுக்கு. அப்போ அந்த சிம்மராசி அன்பர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த அதிசார குரு பெயர்ச்சியின் மூலமாக நல்ல பலன்களை நிச்சயமாக அடைவாங்க. அதில் வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம். எந்தெந்த விஷயத்துலலாம் இதை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், இதில் வந்து பாசிட்டிவ் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். கல்யாண விஷயத்தில் வந்து சிம்மத்துக்கு வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மாப்பிள்ளைக்கு வேலை நோக்கமோ இல்லை பெண்ணுக்கு வேலை நோக்கமோ ஒரு சாரருக்கு வந்து வேலை நோக்கம் இருந்து இப்போ நமக்கு அதிசாரத்தில் குரு பகவான் வந்து ஒரு வலுவான நிலைக்கு நமக்கு வந்து தனுசு ராசிக்கு பயிற்சி அடையும் மூலமாக கல்யாண விஷயங்கள், ஒரு வீட்டில் உள்ள விசேஷங்கள் எதுவும் தடைப்பட்டிருந்தால் இதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். இந்த ஒரு 2 மாத காலகட்டங்களில் ஒரு நட்பலன்களை மிகுதியாக செய்வார். நிரந்தரமாகவே உங்களுக்கு அக்டோபர் மாதம் 29ஆம் தேதிக்கு அப்புறம் ஃபுல்லாக ஒரு வருஷத்துக்கு அப்புறம் ஃபுல்லாகவே கண்டினியூஸாக வந்து உங்களுக்கு நல்லது செய்ய போகிறார். இடைப்பட்ட June, July, August, September, October மட்டும்தான் நீங்கள் வந்து இதில் கவனமாக எடுத்துக்கணும் இந்த வருஷத்தில் சிம்மராசி என்பர்கள். இந்த ஒரு மார்ச் 13 டு மே 19 ஒரு மிகுதியானது, ஒரு நல்ல ஒரு பலன். தொழில் பண்ணுறவா அந்த 2 மாதத்தில் ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நம்ம பண்ணலாம். ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க இந்த 2 மாதம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், நல்லாயிருக்கும் கண்டிப்பாக. வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் மேற்கொள்கிறவங்க இந்த ஒரு நமக்கு வந்து விசாக்கா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து மிகுதியாக இருக்குது. கல்வி மாணவர்கள் வந்து குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இப்போ எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்குது. ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல விசேஷம் டைமிங் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கல்வி வந்து நல்லா இருக்குது. ஏன்னா எக்ஸலண்ட்டான ஒரு டைம். ஏன்னா குரு பகவான் வந்து புத்திரஸ்தான பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு பயிற்சி அடைகிறதுங்கிறது அது அதீதமான பலன்களை வந்து நிச்சயமாக தரும். அதிசாரத்தில் வந்து ஒரு பாதி பலன் கிடைச்சாலும் அது வந்து சிம்மராசிக்கு வந்து நல்ல ஒரு யோகம் அப்படிங்கிற சொல்லலாம். அரசியலில் இருக்கவங்களுக்கு இந்த 2 மாத காலகட்டங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வலு. இப்போ எலெக்ஷன் டைமாக இருக்குது. இப்போ இந்த மார்ச் மாதம் 13ஆம் தேதியில் மே 19 வந்து ஒரு நல்ல டைம். அரசியலில் உள்ள தலைவர்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய யோகமான டைம். சாதகமான தன்மை வரதுக்கான வாய்ப்பு வந்து மார்ச் 13லேருந்து மே 19 அரசியலில் உள்ளவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சார் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கு, உடல் உபாதைகளாக இருக்குது, இவ்வளோ நாள் இருந்திருக்கு சிம்ம ராசிக்கு, அப்போ அதில் எதுவும் சேஞ்சஸ் வந்து எனக்கு எதுவும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்ச் 13லேருந்து மே 19 நல்லா ரெக்கவர் ஆகிறதுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வலுவான டைம். நல்ல ப்ரொமோஷன்ஸை எதிர்பார்த்துருக்கவங்களுக்கு நல்ல வலுவான டைம். மார்ச் மாதம் 13ஆம் தேதிக்கு பிறகு இப்போ புத்திரஸ்தான பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு, இதுதான் ரொம்ப முக்கியமானது. குழந்தை வந்து ஜெனிக்காதவங்களுக்கு ஜெனிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிகுதி. இந்த 2 மாத காலகட்டத்தை எடுத்துக்கலாம். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா அக்டோபர் 29ஆம் தேதிக்கு மேலே. ஸோ உங்களுக்கு வந்து ஒரு நல்ல டைம் அப்படிங்கிற சொல்லலாம். குழந்தைக்கு வந்து ஒரு நல்ல டைம். சிம்மராசி அன்பர்களுக்கு வந்து இந்த ஒரு மார்ச் 13ஆம் தேதியிலேருந்து மே 19 வந்து ஒரு நல்ல ஒரு மிகுதியான டைம். ஸ்போர்ட்ஸில் உள்ளவங்களுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல டைம். வீடு மனைகள் வாங்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக வாங்கலாம். ஏன்னா குரு பகவானை நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு நிச்சயமாக நீங்கள் வந்து வீடு வாங்கலாம் கண்டிப்பாக. வேலை வாய்ப்பில் தேடுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து மிகுதி அப்படிங்கிறத சொல்லலாம். அப்போ இந்த குரு பகவான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு அனைத்து விதத்துலேயும் நன்மையை கண்டிப்பாக தருவார். ராகுவுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு இருக்குது, இப்போ குருவுடைய சப்போர்ட்டும் உங்களுக்கு கிடச்சிருக்கு. இந்த 2 மாதம் நல்லா பயன்படுத்திக்கோங்க. புத்திரஸ்தானம் பூர்வ புண்ணியஸ்தானத்துக்கு வர குரு பாக்கியஸ்தானத்தையும் சிம்ம ராசிக்கு ஆதாயஸ்தானத்தையும் சிம்ம ராசியையும் பார்க்குறார். குரு உங்களுடைய ராசியையும் பார்க்குறார். அப்படிங்கும்போது ஒரு நல்ல டைம் வந்து உங்களுக்கு ஊர்ஜிதமாக சொல்லலாம். 11ஆம் இல்லத்தில் வரக்கூடியது வந்து ஆதாயத்தை வந்து நல்லா ஒரு பெருக்கக்கூடிய கட்டம் சொல்லலாம். இது வந்து ஒரு அடித்தளம். இந்த 2 மாதம் அப்படிங்கிறது ஒரு ட்ரையல் மாதிரி தான். 2019 அக்டோபர் 29க்கு அப்புறம் வரக்கூடிய பயிற்சி உங்களுக்கு அவுட்ஸ்டாண்டிங். அதுக்கான ஒரு ட்ரையல் வெர்ஷன் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அது வந்து ஒரு ட்ரைலர் மாதிரி, ஒரு படம்னா ட்ரைலர் காட்டுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த 2 மாதங்கிறது ஒரு 50% பலனை வந்து நீங்கள் அதில் வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். குரு பகவானுடைய வழிபாடு எப்போ தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்மராசி அன்பர்களுக்கு மேக்கு அப்புறம், மே மாதத்துக்கு அப்புறம் வந்து ஒரு 6 மாத காலகட்டத்துக்கு வந்து குரு பகவானுடைய வழிபாடு வந்து நிச்சயமாக தேவை. குரு பகவானோட கிரக ஸ்தலங்களுக்கு சென்று வரலாம். குரு பகவானுடைய சமைத்து அரச மர வழிபாடு பண்ணலாம். எப்போ அப்படின்னு கேட்டிங்கன்னா June, July, August, September, October ஃபுல்லாக அந்த காலகட்டங்கள் ஃபுல்லாகவே நீங்கள் குரு பகவானுக்கு வந்து நிறையா பிரார்த்தனை பண்ணிட்டு வரலாம். குரு பகவானோட கிரக தேவதை பார்த்தீங்கன்னா பிரம்மதேவர். பிரம்மாவுடைய மந்திரங்களை சொல்லிட்டு வரலாம், ரொம்ப விசேஷமானது. குருவுடைய காயத்ரி மந்திரம் சொல்லிட்டு வரலாம், ரொம்ப விசேஷமானது. கொண்டக்கடலை முல்லைப்பூ செலுத்தி அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப விசேஷமானது. மஞ்சள் வஸ்திரம் செலுத்துறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. குருவுடைய கிரகக்ஷேத்திரமான திருச்செந்தூர் சென்று வர்றது விசேஷமானது. அப்போ இந்த வழிபாடை வந்து ஜூன்லேருந்து அக்டோபர் வரைக்கும் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு விசேஷம்னு சொல்லலாம். ஆஃப்டர் அக்டோபர் 29 சிம்மராசி வந்து ஒரு அவுட்ஸ்டாண்டிங் டைம். அதை வந்து என்னுடைய வீடியோவில், அடுத்த வீடியோவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த ஒரு காலகட்டத்தை மட்டும் நான் சொன்ன காலகட்டங்கள் நல்லாயிருக்கு, ஒரு சில காலகட்டங்கள் சுமாராக இருக்குது அப்படிங்கிறத அதை கடைப்பிடிச்சிக்கோங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி டெசிஷன்ஸ் வந்து உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் எடுத்தீங்கன்னா நிச்சயமாக இது வந்து ஒரு நல்ல ஒரு வசந்த காலமாக அமையும். நன்றி.